நேர்களே, தூக்கம் ஒரு நோயாக மாறிவிட்டது. இந்த நோயை எப்படி சரி செய்வது? அதாவது சில பேருக்கு வீட்டுக்கு போன உடனே தூக்கம், ஐயோ எனக்கு கை கால் நோவுது தூக்கம். சில பேர் காலைல ஏஞ்ச உடனே எனக்கு தூக்கம் தூக்கமாக வருதுப்பா, தூங்கினே இருக்கும். ஓவர் தூக்கம் இது வந்து ஒரு தத்திரம். ஒரு மனிதன் பெரிய பெரிய சன்னியாசிகள், பெரிய யோகிகள் மூணு அவர் நாலு அவர் படுத்து தன்னுடைய வாழ்க்கையை தள்ளி கொண்டிருக்கிறார்கள். சில பேர் பத்து அவர் தூங்கினாலும் அவருக்கு தூக்கம் வருது, பன்னெண்டு அவர் தூங்கினாலும் தூக்கம் வருது. எங்கே பார்த்தாலும் சில பேர் உட்காந்தா காற்று வந்தாவே தூங்கி விடுவார்கள். இதுக்கு என்ன காரணம் பாருங்க. ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், கவனிங்க. யாருக்கு தூக்கம் அதிகமாக வருகிறது? புதன் சுக்கிரன் லக்னத்தில் இருந்தால் இவர்கள் சோம்பேறிகள். சில பேர் லக்ஷ்மி யோகம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு அனுபவம் கிடையாது. வெறும் புக்கை பார்த்துட்டு ஏதாவது ஒரு புக்கை படித்து சொல்வார்கள். தூக்கம் அதிகமாக வரும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் காற்று பட்டால் தூக்கம் வரும். மீன ராசிக்காரர்கள் வேலை செய்யும்போது நல்லா செய்வார்கள். தூங்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா ரெண்டு நிமிஷத்தில் தூங்கிடுவார்கள். இதில் முக்கியமான ராசி மீன ராசியும் ரிஷப ராசி. இவர்களுக்கு தூக்கம் அதிகமாக வரும். ஒரு மனிதன் ஜாதகத்தில் சந்திரன் ஆறாம் பாவத்துடன் தொடர்ந்து ஏதாவது ஒரு காம்பினேஷன் இருந்தால், பார்வை இருந்தால், அல்லது ஆறாம் பாவத்துடன் ச சந்திரன் இருந்தால் இவர்களுக்கு தூக்கம் அதிகமாக வரும். ஏழாம் பாவத்தில் இரண்டுக்கு மேல் பாப கிரகங்கள் இருந்தால் கோபக்காரர்கள், தன்னுடைய பேச்சை நான் தான் சரி என்று சொல்றவர்கள், இவர்களுக்கு தூக்கம் அதிகமாக வரும். பன்னெண்டாம் பாவத்தில் சந்திரன், பல பேர் சொல்வார்கள் இவர்களுக்கு தூக்கம் வராது என்று. நான் சொல்றேன், அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் கேந்திர ஸ்தானத்தில் இருந்தால் இவர்கள் போல் தூங்குறவர்கள் சோம்பேறிகள் யாரும் கிடையாது. ஒரு வீட்டில் படுக்கும் அறை வடமேற்கு கார்னரில் இருந்ததுன்னா அதில் படுக்கிறவங்க ரொம்ப தூங்குவாங்க. ஒரு வீட்டுக்கு வடகிழக்கில் பெட் இருந்ததுன்னா அதில் திருமணம் ஆன தம்பதியர்கள் படுத்தாருன்னா அந்த ரூமுக்கு வாசல் மேற்கில் தென்மேற்காக இருந்தால், நைருத்தியில் இருந்தால் இவர்களுக்கு தூக்கம் அதிகமாக வரும். சில பேருக்கு சுகர் இருந்தால், செவ்வாய் கெட்டு போயிருந்தால், சுகர் வந்து விட்டால் இவர்களுக்கும் தூக்கம் அதிகமாக வரும். பாருங்க, நோயினாலேயும் தூக்கம் வரும். சுகர் ஓவராக இருந்தால் தூக்கம் அதிகமாக வரும். சுகர் அதிகமாக இருந்து அதோட செவ்வாயுடைய காம்பினேஷனோட சுக்கிரன் இருந்தால் தூக்கம் வராது. ஆனால் இங்கே தூக்கம் அதிகமாக வர்றதுக்கு காரணமே அந்த சுகர் நோய். இதுக்கு பல காரணங்களை சொல்லலாம். வீட்டுடைய பிரதான வாசல் நீச்ச வாசலாக இருந்தால் அதில் தூங்குறவங்க ரொம்ப அதிகமாக தூங்குவார்கள். இந்த தூக்கத்துக்கு காரணமே சந்திரன், செவ்வாய், வீட்டுடைய வாசல். எப்படி சரி செய்கிறது? தூக்கம் கம்மியாக வரணும், எனர்ஜியாக இருக்க வேண்டும். பாருங்க, இவர்களுக்கு நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு உங்கள் தலையே நீங்கள் படுக்கும் பொழுது மேற்கிலோ தெற்கிலோ வச்சு படுங்க. Blue and Black colour use பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுடைய ராசியாதிபதி அல்லது லக்னாதிபதியின் ரத்தனத்தை அணியணும். பன்னெண்டாம் பாவத்துடைய பரிகாரம் செய்யணும். அதாவது உங்களுக்கு கன்னியா லக்னம் இருக்குது, அப்போது உங்களுக்கு பன்னெண்டாம் பாவம் வந்து சூரியன், சிம்ம ராசி. சிம்ம ராசினா சூரியனுடைய பரிகாரம் செய்ய வேண்டும். சூரியனுடைய பரிகாரம் செய்தால் உங்களுக்கு தூக்கம் வர்றது கரெக்டான டைம், அதிகமாக வராது, கம்மியாகவும் வராது. நோய் நொடி பேர் பிரச்சனை குறைஞ்சிடும். அந்த பரிகாரமும் அந்த தானமும் செய்யணும். கோதுமை தானம் செய்ய வேண்டும். அந்த மாதிரி உங்கள் லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவத்தில் என்ன ராசி இருக்குது, அந்த கிரகத்துடைய பொருள்களை தானம் செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் குறைஞ்சி நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.